VIP Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான. அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த TNUSRB சார்பாக 3644 இரண்டாம் நிலை காவலர்கள், சிறை காவலர்கள், தீயணைப்போர் அவர்களுக்கான தேர்வு 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை நேற்று தமிழ்நாடு முழுவதும் சுமார் 60க்கு மேற்பட்ட சென்டரில் தேர்வு நடந்துச்சு. அப்ளை பண்ணது வந்து சுமார் 2,24,000 பேர் வரைக்கும் எழுதி அப்ளை பண்ணாங்க. நேற்றைக்கு அப்பியர் ஆகி ஒரு 1,96,000 பேர் தேர்வு எழுதியிருக்காங்க. இது குறித்த ஒரு ஃபீட்பேக் பார்ப்போம். அதாவது தேர்வு ஜென்ரலாக பொதுவாக பார்க்கையில் ரொம்ப எளிதாக தான் இருந்துச்சுன்னாங்க. அதாவது ஒரு மீடியமாக, ரொம்ப கடினமான அளவுக்கு அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அதுவுமே வந்து அந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு 20-25 கேள்வி விட்டுட்டு, ரொம்ப இலக்கணம் டெப்த்தாக இருந்துச்சு பாருங்க, அதை விட்டுட்டு ஒரு 55 கேள்வி எழுதியிருந்தீங்கன்னாலே நீங்கள் வந்து அதுக்கான அந்த எலிஜிபிலிட்டி மார்க் வாங்கிடுவீங்க, தகுதி தேர்வு பாஸ் ஆகிடுவீங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னாங்க. அப்புறம் அந்த பொது தேர்வு மற்றும் அந்த உளவியல் அதுவுமே வந்து ஒரு சைக்காலஜியில் மட்டும் அந்த ரீசனிங் அதில் 1-2 கேள்வி மட்டும் பிரிண்டிங் மிஸ்டேக்கு அப்படின்னாங்க. அதை அட்டன் பண்ணியிருந்தாலே உங்களுக்கு மார்க் கிடச்சிரும். அதுக்குமே வந்து நல்ல டயர் இருந்துச்சு, ரொம்ப எளிமையாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சப்ஜெக்டை தாண்டி அவுட் ஆஃப் சிலபஸ் எதுவும் இல்லை அப்படின்னாங்க. அந்த வகையில் வரவேற்கக்கூடியது, அது சரியாக இருந்துச்சுல. இப்போ இதில் பார்த்தோம்னா இந்த இதில் ஏற்கனவே நம்ம முந்தைய பதிவில் இதுக்கு முன்னாடி ஒன்று போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, பசங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன். அது நீங்கள் பார்த்தா தானே தெரியும். ஏன்னா மொத்தத்துக்கே வந்து இந்த 2 லட்சம் பேர் வரைக்கும் எழுதியிருந்தீங்க, ஒரு 10,000 பேர் கூட பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம அதை பற்றி கண்டுக்கிறதில்ல, நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிடுறோம். யார் பசங்களுக்கு அவங்களுக்கு போய் யாருக்கு கிடைக்கணுமோ யாருக்கு சேரணுமோ அதுவாக போய் சேர்ந்துக்கிட்டாங்க. அதை ப்ரமோட் பண்ணுறதுக்கான எந்த வேலையோ அதன் மூலமாக நிறைய வியூஸ் பார்க்க வைக்கிறதுக்கோ அதெல்லாம் நமக்கு நோக்கம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், பர்டிகுலராக அந்த காப்பி பற்றி சொல்லியிருந்தேன். இது காவல்துறையினருக்கான தேர்வு அப்படின்னும் போது இங்கே கேட்டு என்ட்ரன்ஸில் இருந்து மொத்த அந்த சென்டருமே வந்து போலீஸ் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். ஆனால் அவ்வப்போது அந்த உயர் அதிகாரிகள் வருவாங்க, இன்விஜிலேஷன் எல்லாமே வந்து போலீஸ் ஆஃபீஸர் தான் பண்ணுவாங்க, யூனிஃபார்மில் இருப்பாங்க. அதனால் உள்ளே போகையிலேயே அந்த ஃப்ரிஸ்கிங்கு, உங்களை அந்த ஹால் டிக்கெட்டு செக் பண்ணுறது, இது எல்லாமே வந்து போலீஸ் ஆஃபீஸர் மெயினாக இருப்பாங்க. அதனால் அதற்கான டிசிப்ளினோட போங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் நீங்கள் மற்ற தேர்வு மாதிரி சும்மா யதார்த்தமாக இஷ்டத்துக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கணக்கில் எல்லாம் போக முடியாது. இது ஒரு வேலைக்கு, அதுவும் கண்ணியமிக்க காவல்துறை வேலைக்கு போகிறான் அப்படின்ற ஒரு உணர்வோடு போகணும். இதுதான் காவல்துறை கனவுக்கான முதல் படிக்கட்டு அப்படின்றத நினைவில் கொள்ளுங்க. இது சீனியாரிட்டிக்கான முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க.
டிசிப்ளின் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் எந்த வகையிலையும் இந்த காப்பி அடிக்கிறது அது இதுன்ற மால் ப்ராக்டிஸ் போனீங்கன்னு வைங்க, ஒட்டுமொத்த லைஃப் இன் ஃபியூச்சர் கெட்டு போகும். ஆனால் அந்த அளவுக்கு ஆயிரும். அதனால் அங்கிட்டு இங்கிட்டு திரும்பி பார்க்குறது, பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட பேப்பரை கேட்குறது அப்படின்றது அவங்களுடைய கவனத்துக்கு, காப்பின்ற கவனத்துக்கு போனீங்கன்னு வைங்க. ஏன்னா இதற்கு முன்னாடிலாம் சில பதிவுகளில் சொல்லியிருப்பேன், ரெஸ்ட் ரூம் போகிறோம்னு சொல்லிட்டு அங்கே இந்த கொஸ்டின் பேப்பரை அனுப்பி கையும் களவுமா பிடிபட்டு அதுக்கு உதவி செய்த போலீஸ் வேலையும் போய் இந்த போன ஆளும் ஜெயிலுக்கு போய் இப்படிலாம் பல்வேறு நிகழ்வுகள் இருக்கு. அதனால இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. ஆனால் இது எப்படி கண்டுபிடிக்க போறாங்க அப்படின்லாம் நீங்க பார்க்கக்கூடாது. ரொம்ப டிசிப்ளினாக இருக்கணும், ரொம்ப கவனமாக போயிட்டு வரணும். இப்போ இதில் போய் ஒரு சென்டர் தான் கவனத்துக்கு வந்திருக்கு. ஆனால் அந்த தென்காசி, அதில் வந்து தென்காசி மாவட்டம், அங்கே வந்து அந்த Courtallam Bharat Montessori matriculation higher secondary school அது சென்டராக இருந்தது. குற்றாலம் காவல் நிலைய சரகத்துக்கு உட்பட்டது. அங்கே வந்து அந்த பத்திரிகை செய்தி வந்திருக்கு பாருங்க. காவலர் எழுத்து தேர்வில் பரபரப்பு, வினாத்தாளை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிய வாலிபர் சிக்கினார், உடந்தையாக இருந்த பெண் உட்பட 2 பேர் கைது அப்படின்னு சொல்லி போட்டுருந்துச்சு. அப்புறம் இது தொடர்பாக ஏதோ வந்து நாமக்கல்காரனுக்கெல்லாம் போயிருக்கு. ஆனால் இவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய தென்காசி மாவட்டம் சிவகிரியை சேர்ந்த கோபிகிருஷ்ணன், வயது 25, அவன் தான் அந்த வேலையை பார்த்துருக்கான். அவன் வந்து யாருக்கு அனுப்புறான்னா சிவகிரி பகுதியை சேர்ந்த பாண்டியராஜன், மல்லியா ஆகியோருக்கு அனுப்பியிருக்கேன். அந்த அங்கிருந்து யாருக்குன்னா நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த பிரதீப் அப்படின்றவனுக்கு போகுது. இது எல்லாம் இந்த நெட்வொர்க். ஆனால் இது நீ பிடிப்பாங்க, இப்போ விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து அவர் தென்காசி எஸ்பி அவர் திரு அரவிந்த் சார் அவர்கிட்ட கேட்டுக்கிறதே வந்து இது வெறுமனே ஏதோ இந்த பிடிபட்ட அந்த 3 பசங்க அப்புறம் அதுக்கு சொன்னவன் அதோட நிற்காதீங்க. இது வந்து உங்கள் தென்காசியவே மையமாக வைத்து இயங்கக்கூடிய அந்த ஒரு கோச்சிங் சென்டரா, அதில் தான் வந்து இந்த அளவுக்கு முறைகேடு நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க இந்த ஜே நியூஸ் ஒரு நியூஸ் கார்டு ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த நியூஸ் கார்டு போட்டு விட்டுருக்கேன் பாருங்க. காவலர் தேர்வில் முறைகேடு, தமிழ்நாடு அரசு காவலர் தேர்வில் பெரும் முறைகேடு நடந்ததாக குற்றச்சாட்டு கிளம்பியுள்ளது. தென்காசி ஆகாஷ் பயிற்சி மையத்தைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலும் மூவரை கைது செய்யும் முயற்சி நடைபெற்று வருகிறது. கடந்த 7 ஆண்டுகளாக தேர்வு மைய கண்காணிப்பாளர்களுடன் கூட்டு போட்டு செயல்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதேபோல் தமிழகம் எங்கும் பரவியுள்ள 60 கிளைகளிலும் இதே மோசடி நடந்ததா என்ற சந்தேகத்தில் தேர்வர்கள் கடும் ஆவேசத்தில் உள்ளனர் அப்படின்னு நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க. அதுவும் போட்டிருக்கேன், கவனத்துக்கு வச்சுக்கோங்க. இது பாருங்க, அங்கே தென்காசி ஆகாஷ் பயிற்சி மையம் அதுல இருந்து படிச்சவங்களா, இந்த பையன் யாரு, இவனுக்கு என்ன பின்னணி, எப்படி அப்படின்னு, எதுக்கு அவங்க வந்து அந்த தேர்வு கண்காணிப்பாளருடன் கூட்டு சேர்ந்து எப்படி ஒரு ஆகாஷ் பயிற்சி மையம் கூட்டு சேர முடியும் அப்படின்னா, அவர் முன்னாள் காவல்துறையில் இருந்தவரான். ஆனால் நிறைய காவலர்களை உருவாக்கி இருக்கிறாரா, உருவாக்கினார்னா இப்படி இந்த வேலை பார்க்கறதுக்கு தான். ஆனால் அந்த அடிப்படையில் ஏன்னா இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் என்னன்றது இப்போ TNPSC, இந்த TNUSRB எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் சிலபஸ் என்ன, சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு சொல்லியே நல்லா தெளிவாக சொல்லிடுறாங்க. எது அந்த தேர்வு வாரியமே சொல்லிடுது. கூகுள் சர்ச் பண்ணால் கிடைச்சிருது, எவ்ரி திங் கிடைச்சிருது. அப்புறம் எல்லாமே வந்து இவங்க அந்த சிலபஸ் மெட்டீரியல் தானே கொடுக்குறாங்க. அப்புறம் இந்த பயிற்சி மையத்தில் நீங்கள் என்ன தயார் பண்ணுறீங்க? அதுக்கு பார்த்தோம்னா 15,000 20,000 இந்த பசங்கிட்ட. ஆனால் பரிதாபத்துக்குரியவன் இரண்டாம் நிலை காவலருக்கெல்லாம் ரொம்ப யாருங்க அப்ளை பண்ணணுமா? அந்த காலத்துலேருந்தே பரிதாபத்துக்குரிய விளிம்பு நிலை மக்கள் மட்டும்தான், எளிய மக்கள் மட்டும்தான் அதுக்கு வந்து அப்ளையே பண்ணுவாங்க. ஆனால் அந்த பசங்கிட்ட 15,000 20,000னு பிடுங்க வேண்டியது. ஆனால் பிடிங்கி அந்த ஏற்கனவே இருக்கிற கொஸ்டின் பேப்பரு அதுகளே திரும்ப திரும்ப பல்காக நீங்கள் பாட்டுக்கு நிறையா கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களே சொல்லிடுறாங்க, சிலபஸ் இதுக்குள்ளதாப்பா, 6 to 10க்குள்ளதாப்பா உனக்கு கேள்வி, 6 to 10க்குள்ளதானே இப்போ வந்திருக்கு, அதை படி. ஆனால் அப்புறம் மற்றதெல்லாம் வந்து இதுலேயே அவைலபிளாக இருக்குல்ல உங்களுக்கு, எல்லாருமே ஃப்ரீயாகவே நிறையா வந்து அந்த டெஸ்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அதை வச்சு பார்த்தோம்னாலே போதும். ஆனால் அப்படி பார்த்துருவாங்கல்ல பசங்க. அப்போ இவனுங்களை இங்கே வர வைக்கணும்னா என்ன செய்யறது? வர வைக்கணும்னா அந்த ஒவ்வொரு வட்டம் பார்த்தோம்னா ஒரு ஒரு செலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் போடுறாங்கல்ல, எங்க இதில் படிச்சு 150 பேர் தேர்வு, 200 பேர் தேர்வு, 300 பேர் தேர்வு. அப்போ உளவியலாக அந்த பசங்களை எப்படி தயார் பண்றாங்கன்னா, இங்கே சேர்ந்தோம்னா நம்ம பாஸ் ஆயிடலாம். சேர்ந்து பாஸ் ஆகுறதுனா இப்படி தாப்பா பாஸ் ஆகுறது. ஆனால் உள்ள நுழையும் போதே இப்படி திருட்டு பயலுக மாதிரி உள்ள வந்தீங்கன்னா பாருங்க, 25 வயசு பையன் ஒரு பரீட்சைக்கு போறேன், அவன் பிடிச்சிக்கிட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பி அதை யாருக்கும் அனுப்பி அவங்க இதை அனுப்பி முதல்ல அந்த இன்விஜிலேஷன்ல இவனை செக் பண்ணது யாரு, ஃப்ரிஸ்கிங் யாரு பார்த்தீங்க, அது பாருங்க. அவரை அதை தான் நம்ம எஸ்பிக்கு கேட்குறோம். ஆனால் இது வந்து பெரிய நெட்வொர்க் ஸ்கேமா நடக்குதுங்க. இது not only அந்த சென்டர்ல நடந்தது அப்படி மட்டும் பார்க்காதீங்க. பொதுவாக போலீஸ் அப்போ ஒரு லென்த்தியாக போகுதுன்னா டக்குன்னு ஒரு இடத்துல ஊற்றி மூடிடும், போதும்ப்பா இதோட வந்து அக்யூஸ் இப்போ வந்து லென்த்தியாக போகாது. இப்போ வந்து இந்த கமர்ஷியல் குவான்டிட்டி கஞ்சா பிடிக்கிறாங்கன்னு வைங்க, ஆனால் ஒரு 25 கிலோ 50 கிலோ மூட்டை பிடிச்சா அவனுக்கு ஆந்திராவிலேருந்து வருதுன்னா ஆந்திராவுக்குலாம் போகாது, இவனோடய முடிச்சிட வேண்டியது. அது பிடிக்கணும்ல, நெட்வொர்க் எங்கேருந்து வருது, இவனுக்கு எப்படி இந்த சரக்கு கிடைச்சிச்சு, அது மாதிரி தான் இந்த நெட்வொர்க்கு செயல்படுது. இவனுக்கு எப்படி இவன் அனுப்பிவிட்டா எப்படி விடை வரும், அந்த விடையை அனுப்புறவன் யாரு, அவனுக்கு எப்படி கிடைக்கும்? ஏன்னா 4 ABCD அந்த கேட்டகரியில தான் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இது ஒரு சென்டர்ல தான் நடந்துச்சுன்னு எப்படி நம்புறது? மற்றதில் வந்து இந்த தான் போனை கொண்டு போயிட்டான்ல, அப்புறம் என்ன ஃப்ரிஸ்கிங் நடந்துச்சு உங்களுக்கு? இது யாராக இருந்தாலும் பிடிக்கணும் அப்படின்ற அளவுக்கு இருக்கணும். இந்த தான் இந்த ஜே நியூஸ் சொல்றாங்களே, ஆகாஷ் பயிற்சி மையம் 7 ஆண்டுகளாக தேர்வு மையம் கூட்டு வச்சு பண்றாங்க. 7 ஆண்டுகளாக எப்படி பண்ண முடியும்? அப்ப காவல்துறையில இருந்தவர் இவர் மூலமாக காவல்துறைக்கு சேர்ந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதன் மூலமாக இந்த இது நடக்குது. அதனால நம்ம TNUSRBக்கே நேரடியாக சொல்றோங்க, எவ்வளவோ வந்து உங்கள் மீதான அதிருப்தி, குறைபாடு, அது இதெல்லாம் வர்றது உண்டு. நீங்கள் ரிசல்ட் போட்டதுக்கு பிறகு நிறைய வழக்குகளை வந்து நீதிமன்றத்தில் சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. நோட்டிபிகேஷன்லேயே வழக்கு சந்திக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் பாருங்க, உங்களை நம்பி போடுறதுன்றதை TNUSRB இந்த ஸ்கேம்ல சம்மந்தப்படுது அப்படின்றதுக்கெல்லாம் நான் சொல்ல வரல. அங்கேயே இருக்கக்கூடிய நீண்ட நாளாக இருக்கக்கூடிய அந்த எம்ப்ளாயிஸை அவர்களும் மாற்றப்படணும். ஏன்னா அதனால வந்து பார்த்தோம்னா இது நேரடியாக உங்களுக்கு விடுக்கப்பட்ட அறைகூவல் தான். நீங்க நடத்துறீங்க, போலீஸ் போட்டு தான் நடத்துறீங்க. போலீஸ் வேலைக்கு தேர்வுக்கு வரக்கூடிய 25 வயசு பையன் உங்களை ஏமாற்றி உள்ள கொண்டு போயிட்டானே. 25 வயது பையன், அவனுக்கு என்ன தெரியும்? போலீஸ் வேலைக்கு தான் இப்போ தான் வர்றேன். நீங்கள் போலீஸ்லேயே வந்து பழம்பெரும் அக்யூஸ்லாம் கண்டுபிடிச்ச ஆளு உங்களை ஏமாற்றி உள்ளே கொண்டு போயிட்டான்ல. உள்ளே கொண்டு போய் கொஸ்டின் பேப்பரை நீங்கள் உங்கள் இன்விஜிலேட்டர் கண்ணை மறைச்சு அதை யாருக்கும் அனுப்பி நாங்கள் தானே கண்டுபிடிச்சோம்னு சொல்லி சொல்லக்கூடாது. உள்ளே கொண்டு போயிட்டான்ல, மொபைலே எப்படி உள்ளே போகும்? டிவைஸ் கையில் கட்டியிருக்கிற வாட்சே உள்ளே கொண்டு போக முடியாது. அப்புறம் எப்படி இது உள்ளே போச்சு? இது இந்த ஒரு சென்டரில் தான் நடந்துச்சா இல்லை ஏகப்பட்ட சென்டரில்? அப்படித்தானே பார்க்க முடியும். எல்லா இடத்துலையும் நடக்கிறது ஒரே நேரம் வராது, ஒன்றுதான் கவனத்துக்கு வரும், அதை வச்சு தான் அலர்ட் ஆகணும். இது வந்து சொல்ற மாதிரி விளிம்பு நிலை மக்களினுடைய கடைசி புகலிடமுங்க இரண்டாம் நிலை காவலர்லாம். இது தனிப்பட்டு ஒரு IAS officer விசாரிக்க வேண்டிய விஷயம், இல்லைன்னா ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரிக்கணும். அப்படின்னா தான் இந்த இவங்க பயிற்சி மையம்னு வச்சு நடத்துறாங்க இல்ல, அவங்க இதுல எந்த அளவுக்கு சம்மந்தப்படுறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். ஏற்கனவே நம்ம போடும்போதே ஏதோ வெள்ளூர்ல ஏதோ ஒரு மையம் சொன்னாங்க, அவரும் போலீஸ்ல இருந்து வந்தவர், சிகரமா என்னமோ ஒன்று சொன்னாங்க. ஆனால் போலீஸ்ல இருந்து வந்தவர். இவங்க போலீஸ்ல இருந்து வந்தாங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அதுக்குள்ளே இருக்கக்கூடியது எல்லாம் தெரியும். அப்புறம் ரெண்டு போலீஸ் பழக்கம் இருக்கும்ல, அது போய் காசு செலவழிக்க வேண்டியது தானே. அதுதான் ஒரு பையனுக்கு 20,000 பிடுங்கினாங்கன்னா கோடிக்கணக்கான ரூபாயில பொருளும். அதனால இது ஒவ்வொரு செலெக்ஷன்லையும் இந்த முதல் கட்டத்தில் இந்த தென்காசியில மட்டும்தான் நடந்துச்சா இல்லை தமிழ்நாடு முழுவதும் எத்தனை பேர் உள்ள கொண்டு போனேன், எத்தனை பேர் அனுப்பி விட்டேன், எத்தனை பேர் எழுதிட்டு போனேன், இதை நம்பி பாவம் என்னமோ கடைசி புகலிடமா இதுக்கு போயிடும் நினைச்சு படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், வயிற்றுல எப்படி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதனால இதற்கு பின்னணியில எவ்வளவு பெரிய ஆட்கள் இருந்தாலும் எந்த பாரபட்சமும் இல்லாமல் எந்த தயவு தாட்சணியம் இல்லாமல் தயவு செய்து நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அது வந்து ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரிக்கலாம், IAS லெவலில் விசாரிக்கலாம். ஏன்னா போலீஸ் விசாரிக்கிறதன் மூலமா எப்படியோ வந்து தன்னை கட்டிடலாம். அந்த ஆள் போலீஸில் இருந்த ஆட்கள் இருந்தாங்கன்னா எப்படியோ வந்து ஒரு கட்டத்தில் வந்து பணத்தினால அடிச்சிருவாங்க. அதெல்லாம் இல்லாமல், ஏன்னா இது திரும்ப திரும்ப சொல்கிறான், இந்த முதல்ல at the time of recruitment ஒரு நாற்றங்கால் மாதிரி. இதில் நீங்கள் நல்ல போலீஸை தேர்வு செஞ்சீங்கன்னா தான் 35 வருஷம் அவன் நல்ல போலீஸு டிபார்ட்மெண்ட்டுக்கு கிடப்பான். இதுலேயே இப்படி திருட்டு நாயெல்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சுன்னா அவன் வந்த அப்புறம் என்ன செய்வான்? இவனுக்கு ஒன்று காசு கொடுத்துருப்பேன், அவனுக்கு ஒரு டைஅப்பில் இருப்பேன், அவன் அடுத்த திருடனை உருவாக்குறதுக்கு பார்ப்பேன். அதனால் இது தயவு செய்து தமிழக முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போகணும். இது மற்ற எதிர்கட்சியினரெல்லாம் என்ன பேசுகிற மாதிரி தெரியல. அவ வந்து அவர் பிஜேபி முன்னாள் தலைவர் அவர் திரு அண்ணாமலை அவங்க கவனத்துக்கு கொடுக்கணும். எதிர்கட்சி தலைவர் அவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவங்க கவனத்துக்கு கொடுக்கணும். இது எல்லாருமே இதை பற்றி பேசணும். TNUSRBன்றது காவல்துறைன்றது அடிநாதமாக இருக்கிறது TNUSRB தாங்க. அதுக்குள்ளே இப்படி திருட்டு நாயை உள்ள வர ஆரம்பிச்சாங்கன்னா என்ன பண்றது? டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வரும்போதே இப்படி வர்றாங்கன்னா அவனையெல்லாம் என்ன பண்றது? இவனுக்கு பின்னணியில இப்படி திருடனை உருவாக்குறவன் யாரு அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அந்த ஆதங்கத்துக்கான பதிவு தான் இது. அப்படியே வந்து நீங்க அந்த கிரவுண்ட் செலெக்ஷனுக்கு பார்க்கறதுக்கு பாருங்க. அப்புறம் இதனை தொடர்ந்து இது வருதுன்னாங்கப்பா, RPF, SSGD, Delhi police. Delhi police மட்டும் ஹிந்தியும் இங்கிலீஷும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அப்புறம் RPF, SSC GD இது வந்து தமிழும் சேர்ந்துருக்கு. அதனால இதே இதில் இருந்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் போலீஸ் அந்த இதுக்கு போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. அந்த 10th குவாலிஃபிகேஷனுக்கு அதில் வாய்ப்பு இருந்தாலும் அதனையும் தொடர்ச்சியாக படிங்க. அதனால TNUSRBக்கு நம்ம ரொம்பவே வலியுறுத்தி கேட்டுக்கிறேன். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆரம்ப கட்டத்திலேயே இது போன்ற முறைகேடுகளை தவிர்க்கிறதுக்கு கூடுதல் விஜிலோட இருங்க. ஏன்னா எவ்வளவோ சொல்லியிருந்தீங்க. அந்த இந்த வட்டம் அந்த தம்பு இம்ப்ரெஷன் அது அறிமுகப்படுத்துறதா இருந்துச்சு. அந்த தென்காசி மாவட்டத்தில் கேளுங்க, அது நடக்கவே இல்லை நாங்கள். ஆனால் தம்பு இம்ப்ரெஷன்லாம் நடக்கலை அப்படின்னாங்க. அதனால ஸ்ட்ரிக்டாக நீங்கள் எதெல்லாம் வந்து என்ஷூர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது கரெக்டாக ஃபாலோ பண்ணுதா அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்போ பண்ணிட்டோம்னா ஒன்றும் நடக்காது. தமிழக முதல்வருக்கு நம்ம இதுதான் கேட்குறோம். இதெல்லாம் வந்து ரொம்ப காவலர் துறையினுடைய அடிமட்ட காவலர்கள், கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் தான் ஏறத்தாழ 1,30,000 காவலர்களில் 1 லட்சம் பேர் வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள். அந்த நிலையிலேயே இந்த முறைகேடு வந்துச்சுன்னா டோட்டலாக வந்து டேர்னிஷ் ஆயிரும். அதனால் அது பார்த்துக்குங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.